அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ எல்லாருமே நம்மக்கிட்ட ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ யாரும் பார்க்கலன்னா அதோட லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ என்ன பெரிய டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேருக்கு வந்து செல்ஃபோனில் வந்து மொபைலில் வந்து என்ன ஆச்சு, டவுன்லோட் ஆகலை. மொபைலில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் டவுன்லோடே ஆகலை. ஸோ அப்படி டவுன்லோட் ஆகாதவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத சொல்லுவோம். இதை பண்ணால் கண்டிப்பாக டவுன்லோட் ஆயிரும், சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி வேற யாரெல்லாம் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணீங்களோ அவங்களாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற என்ன உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கோ அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது ஒவ்வொரு வீடியோவில் நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக வந்து இது பண்ணிடுவோம். ஸோ ஹால் டிக்கெட் யாருக்கெல்லாம் வந்திருக்கு, அவங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. வராதவங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மொபைலில் டவுன்லோட் பண்ண முடியலன்னா மட்டும் பண்ணுங்க, சரியா? ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கோடிங் மெத்தடில் வந்துருந்துச்சு. நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணுறப்ப எரரு, அதே மாதிரி கோடிங் C, C++, ஜாவான்ற மாதிரி நிறையா கோடிங் மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ அவங்களாம் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைலை ஈஸியாக டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. கூகுள் குரோமை யூஸ் பண்ணாதீங்க, கூகுளை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ கூகுளை யூஸ் பண்ணாமல் நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற ஒரு கொஸ்டின் உங்களுக்கு இருக்கும். கூகுளை யூஸ் பண்ணாமல் டவுன்லோட் பண்ணால் இந்த இருக்கு பாருங்க, இந்த இதை மட்டும் தவிர்த்துட்டு Mozilla Firefox, Microsoft Edge, Opera browser, Brave. So இந்த வெப்சைட்ல இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்க. இந்த ஆப்போ இல்லை இந்த வெப்சைட்டோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி நீங்கள் இந்த அப்ளிகேஷன் மைக்ரோசாஃப்ட் எட்ஜோ இல்லை மொசிலா ஃபயர்பாக்ஸோ ஒப்பேரா மினியோ பிரேவோ எடுத்துக்கிட்டு சர்ச் பார் இருக்கும் பார்த்தீங்களா மேலே, இப்போ இந்த இடத்துல இருக்கு பாருங்க சர்ச் பார். இந்த சர்ச் பார்ல கீழே நான் ஹால் டிக்கெட்டோட லிங்க் வச்சிருக்கேன், அதை அப்படியே காப்பி பண்ணி அங்கே போட்டுறணும். என்ன பண்ணும், அதை அப்படியே அங்கே காப்பி பண்ணி போட்டுட்டீங்க அப்படின்னா டைரெக்டாக உங்களுக்கு என்ன வந்துடும், ரிஜிஸ்டர் நம்பர் அந்த இதுக்கு வந்துடும். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் அல்லது email ID, mobile or email அல்லது ஐடி கேட்பாங்க. நீங்கள் இதில் மூணில் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் இதை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் கண்டிப்பாக டவுன்லோட் ஆயிரும். அந்த இதுக்கு ஹால் டிக்கெட் வரப்ப மேலே பிரிண்ட்டு அப்படின்ற ஆப்ஷன் காட்டும். அந்த பிரிண்ட்டை கொடுக்குறப்ப பிரிண்டர் இருந்துச்சுன்னா பிரிண்டரில் கனெக்ட் பண்ணலாம், இல்லாட்டி சேவ் பிடிஎஃப், அந்த பிரிண்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா சேவ் பிடிஎஃப் அப்படின்னு இருக்கும். அதை சேவ் பண்ணி உங்களோட டிரைவ் லிங்க்ல சேவ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கோங்க, டெலகிராமில் அனுப்பிக்கோங்க, டிரைவ் லிங்க்ல சேவ் பண்ணி. ஏன்னா நிறையா பேர் மிஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க, அந்த ஒரு ரீசனுக்காண்டி தான். இதுக்கு வந்து ரிஜிஸ்டர் நம்பர் மட்டும் தேவையே கிடையாது. யூசர் ஐடி, லாகின் ஐடி எதுவுமே தேவையில்லை. உங்களோட ஃபோன் நம்பர், டேட் ஆஃப் பர்த் இருந்தால் என்ன பண்ணிடலாம், இந்த இதை வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிடலாம். ஸோ எத்தனை பேர் டவுன்லோட் பண்ணிட்டீங்க ஹால் டிக்கெட்டை, எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வருது, எத்தனை பேர் இந்த நான் சொன்ன மெத்தடில் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேற அடுத்தடுத்து டவுட்ஸ் நிறையா கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, 2 எக்ஸாம் எழுதணுமா, ஒரு எக்ஸாம். ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா தயவு செய்து RLA அகாடமியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
ஏன்னா எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆன்சருக்கு எங்கே விடப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் விடப்படும். ஸோ அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மெட்டீரியல் இருக்குது, மெக்கானிக்கல் எம்சிக்யூ இருக்குது, அதே மாதிரி இசிக்கு எம்சிக்யூ இருக்குது, சிவிலுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது. ஸோ கடைசி நேரத்தில் வாங்கணும்னா எம்சிக்யூ மெத்தடில் வாங்கிக்கோங்க. தமிழ் எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் கண்டென்ட் ப்ளஸ் எம்சிக்யூ, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மெத்தட்லாம் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க என்ன பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மொபைலில் உங்களுக்கு டவுன்லோட் ஆகுதா, கூகுள் குரோமை தவிர இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணியோ இல்லை வெப்சைட்லையோ பாருங்கள். தயவுசெய்து ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டி பொறுமையாக ட்ரை பண்ணுங்க. அப்படியே எனக்கு வரல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ப்ரௌசிங் சென்டர் போயிருங்க. ப்ரௌசிங் சென்டரோ இல்லை பக்கத்தில் வேற யாரோ லேப்டாப்போ சிஸ்டமோ வச்சுருந்தா அதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டவுன்லோட் ஆகும். சரியா? ஸோ இந்த டவுட் கிளியர் ஆயிடுச்சா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much.